ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல அப்படிங்கிற வருத்தத்துல தளபதியோட ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சந்தோஷப்படுற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இந்த பொங்கல் தளபதி பொங்கலா இருந்திருக்க வேண்டியது. ஆனா சில அரசியல் சூழ்ச்சிகளால அது நடக்காம போயிடுச்சு. இன்னொரு பக்கம் சொன்ன தேதியில எந்த பிரச்சனையும் இல்லாம பராசக்தி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பராசக்தி படத்தை எந்த தைரியத்துல ஜனநாயகன் கூட போட்டிக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா படம் எதிர்பார்த்த அளவுக்கு சுத்தமா கிடையாது. அதுவும் தளபதி படத்தை கூட போட்டி போடுற அளவுக்கு பராசக்தி படம் சுத்தமா ஒர்த்து கிடையாது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர லேக், தியேட்டருக்குள்ள உட்காரவே முடியல. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் பத்தி சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். பட் என்ன பொறுத்த வரைக்கும் நான் படம் பார்த்ததுல இருந்து ஹானஸ்டா சொல்றேன், படத்துல பிடிச்ச சீன் அப்படின்னு ஒரு சீன் கூட எனக்கு மனசுல நிக்கல. சோ இப்படிப்பட்ட ஒரு படத்தை தளபதிக்கு போட்டியா ரெட் ஜெயண்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது சிரிப்பு தான் வருது. ஓகே, ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல அப்படின்ட்டு ரசிகர்கள் பயங்கர கவலையில இருக்காங்க. ஆனா அவங்க கவலையை தட்டி விடுற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தளபதி நடிப்புல மெகா ஹிட்டான தெறி படத்தை பொங்கலுக்கு ரீ ரிலீஸ் செய்யறாங்க. ஜனவரி பதினாலாம் தேதி தெறி படத்தை ரீ ரிலீஸ் செய்யறாங்க. இந்த ஒரு அப்டேட்டால தளபதியோட ரசிகர்களும் தியேட்டர் உரிமையாளர்களும் சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்பவே எதிர்பார்த்த ஜனநாயகன் படமும் ரிலீஸ் ஆகல. சரி, பராசக்தி படமாவது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு தியேட்டர் உரிமையாளர்கள் எடுத்தாங்க. ஆனா அந்த படம் இப்போ டோட்டலா சொதப்பி இருக்கு. இப்படி ஒரு இக்கட்டான சூழல்ல தெறி படத்தை ரீ ரிலீஸ் செய்யறது எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. தளபதியோட ரீ ரிலீஸ் படங்கள் புது படங்களுக்கே டஃப் கொடுக்கிற வகையில வசூல் வேட்டையாடும். இப்போ சொல்லவே தேவையில்ல, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிற ஒரு வெறியிலையும் கவலையிலையும் இருந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல பொங்கல் செலிப்ரேஷனா தெறி படத்தை உள்ள கொண்டு வர்றது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தாவே இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்ல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜனநாயகன் சென்சார் சம்பந்தமா உச்ச நீதிமன்றத்துல படக்குழு மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. சோ படத்தை பத்தி என்ன அப்டேட் வருது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.